Welcome to Pallapatti Ayisha biryani. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
இன்றைக்கி நம்ம 200 பேர்த்துக்கு kesari தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ரவையை அளந்துக்கலாம். 200 பேர்த்துக்கு 2.5 கிலோ ரவை சரியாக இருக்கும். 2.5 கிலோ ரவை முக்கால் வாளி வந்திருக்கு. இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு ஏலக்காய் உடச்சிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டா ரெண்டா. இப்போ ரவையை வறுத்துக்கலாம். தீ ரொம்ப லோ ஃப்ளேமில் இருக்கணும், இல்லாட்டி ரவை தீஞ்சு போயிடும். ஃபஸ்ட்டு இப்போ நெய் ஊற்றிக்கலாம். 1/4 லிட்ரு நெய். இந்த மாதிரி ஃப்ரெஷ் நெய் இருந்தால் நல்லாயிருக்கும் kesari மணமாக. ரவை வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுக்கணும். ரவையை தொட்டால் ரவை கொதிக்கணும், அந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் kesari சாஃப்டாகவும் இருக்கும், வச்சு சாப்பிடலாம், டேஸ்ட்டாக இருக்கும், கெடாது. ரவையோட கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கலாம். வறுத்தாச்சு, மாற்றிடலாம். இப்போ இதில் சர்க்கரை போட்டுடலாம். 4.5 கிலோ சர்க்கரை. இந்த ரவையிலே போட்டு கலக்கிட்டோம்னா நம்மளுக்கு போடும்போது கட்டி சேராது. டக்குன்னு தண்ணி கொச்சுன்னு கொட்டி விட்டுடலாம். இல்லாட்டி கட்டி விழுந்துடும். பார்த்து பொறுமையாக கிண்டணும். இந்த ரவையோட போட்டு கலக்கிட்டோம்னா நம்மளுக்கு கொட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா ரவையும் பிரட்டிடலாம். இப்போ முந்திரி பருப்பு தாளிச்சுக்கலாம். நெய் ஒரு 400 கிராமு, பட்டை ஒரு 2 கிராம் போட்டுக்கலாம். ஏலக்காய் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கிள்ளி வச்சு அது ஒரு 2 கிராமு, வாசனையாக நல்லாயிருக்கும். கிராம்பு 1 கிராமு. இதெல்லாம் kesariக்கு போட்டால் நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், மணமாக. இல்லை ரவை வாடை அடிக்கும். முந்திரி பருப்பு போட்டுக்கலாம் 200 கிராமு. முந்திரி இது மாதிரி பொன்னேரம் வறுத்துக்கலாம்.
தீ ரொம்ப சிம்மில் வச்சு தான் வறுக்கணும், இல்லாட்டி முந்திரியெல்லாம் கருகிரும். இப்போ இதில் கோல்டு வின்னர் ஒரு அரை லிட்டர் ஊற்றிக்கலாம். நல்லாயிருக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பளபளன்னு kesari சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி ஊற்றிடலாம். நம்மளுக்கு முக்கால் பக்கெட் இருந்துச்சு, நம்ம ஒரு 2.25 பக்கெட் தண்ணி வைக்கலாம். சாப்பிட்டா கொல கொலன்னு நல்லாயிருக்கும். இதில் 1 கிராம் அளவுக்கு உப்பு போட்டுடலாம். அப்போ தான் நம்மளுக்கு ஒரு இனிப்பு தன்மையை கொடுக்கும். எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் 2 உப்பு போடணும். இப்போ சாப்பில் kesari பவுடர் பாக்கெட்டு ஒன்று போட்டுடலாம். போதும், ஒரு பாக்கெட் கலர் சரியாக இருக்கும். இப்போ இது கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ ரவை போட்டுடலாம். நம்ம ரவையும் சர்க்கரையும் ஒன்று சேர்த்திருக்கனால வேகமாக கொட்டிட்டு போகலாம், கட்டிலாம் சேராது. இது தண்ணி சுண்டுற வரைக்கும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்படி கொதிக்கணும், அப்போ தான் ரவையும் நல்லா வேகும், கேசரியும் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு டேஸ்ட்டாக. இப்போ இந்த நேரத்தில் வெண்ணிலா எசன்ஸு ஒரு 1.25 மூடி ஊற்றிடலாம். ஏலக்காய் போட்டிருக்க அந்த மணம் இருக்கும். இது சும்மா கொஞ்சமாக வாசனைக்கு. இப்போ இது கூட நெய் ஊற்றிடலாம், ஒரு 200 கிராமு. மேலே தம்மோட மேலே இப்படி ஊற்றினா வாசனையாக நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் ஆயில் ஊற்றிடலாம், 200 கிராமு. அது நம்மளுக்கு பளபளன்னு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், தம் போட்டுடலாம். 20 நிமிஷம். தீ ரொம்ப சிம்மில் இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். ரொம்ப லோ ஃப்ளேமில் இருக்கணும். நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ kesari பார்த்துடலாம். Kesari கலரி பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டா ஒரு கரண்டி சாப்பிட்றவங்க 2 கரண்டி சாப்பிடுவாங்க. இந்த அளவுக்கு சாப்பிட்டா இருந்துச்சுன்னா. இனி இது ஆறுச்சுன்னா அரை மணி நேரம் சென்று நம்மளுக்கு ஒன்றும் நல்லாயிருக்கும், பஞ்சாட்டம் இருக்கும்.